அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த வகுப்பில் நாம் மார்க்க சட்டங்களும் மனித உரிமைகளும் இந்த தலைப்பிலே சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஏற்கனவே சென்ற வகுப்பில் சொன்னோம், மார்க்க சட்டங்களுக்கு பின்னால், இந்த ஷரியத் சட்டங்களுக்கு பின்னால் முக்கியமான நோக்கங்கள் உண்டு. மனித குலத்தின் நன்மைக்காக தான் இந்த ஷரியத் சட்டங்கள் சொல்லப்பட்டுள்ளன. ஏனோ தானோ என்று மக்களை சிரமப்படுத்துவதற்காக வெறுமனே இப்படியெல்லாம் சொல்லப்பட்ட சட்டங்கள் கிடையாது. இது எல்லாமே மனிதர்களுடைய நன்மைக்காக சொல்லப்பட்ட சட்டங்கள். மேலும் இந்த ஷரியத்துடைய சட்டங்கள் எப்படிப்பட்ட சட்டங்கள் என்பதை நாம் கவனித்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த சட்டம் சிலருக்கு நன்மை செய்து சிலருக்கு பாதிப்பை இழைக்கக்கூடிய, குறிப்பிட்ட தரப்பினர்களுக்கு நன்மை செய்து சில குறிப்பிட்ட தரப்பினர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அப்படிப்பட்ட சட்டங்கள் கிடையாது. மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்களாக இருந்தால் அதில் நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் வரும். அந்த சட்டங்கள் சிலருக்கு நன்மை செய்து பலருக்கு பாதிப்பை இழைக்கும். குறிப்பிட்ட தரப்பினர்களுக்கு நன்மை செய்து குறிப்பிட்ட தரப்பினர்களுக்கு அது பாதகமாக அமையும். சில பேருக்கு சாதகம் என்றால் சில பேருக்கு பாதகம். இது மனிதர்கள் உருவாக்கிய சட்டங்களுடைய அம்சம். ஆனால் இந்த ஷரியத் சட்டங்கள் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் கிடையாது. மாறாக ஏக இறைவனால் நமக்கு வழங்கப்பட்ட சட்டம். ஏக இறைவனுக்கு தான் தெரியும் மனிதர்களுடைய தேவைகள் என்ன, மனிதர்களுக்கு என்ன சட்டங்கள் சொன்னால் அவர்களால் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதோடு கட்டுக்கோப்பாக, ஒழுக்கமாக, குழப்பம் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல் வாழ முடியும் என்று ஏக இறைவனுக்கு தான் தெரியும். படைத்த இறைவனுக்கு தான் நம்முடைய தேவைகள், நம்முடைய நன்மை என்ன, தீமை என்ன என்று நன்றாக தெரியும். ஆக அந்த இறைவன் கொடுத்த சட்டங்களிலே இத்தகைய குளறுபடிகளை, பிரச்சனைகளை பார்க்க இயலாது. மனிதர்கள் உருவாக்கிய சட்டங்களில் தான் என்னது, அது ஒரு காலத்தில் பொருந்தும், இன்னொரு காலத்தில் பொருந்தாது. சில பேருக்கு அது சாதகமாக இருக்கும், சில பேருக்கு பாதகமாக இருக்கும். ஆனால் மார்க்க சட்டங்கள் அப்படி கிடையாது. மார்க்க சட்டங்கள் எல்லோருக்கும் அவரவர்களுடைய உரிமைகள் தரக்கூடிய சட்டமாக இருக்கிறது. காரணம், இது இறைவனால் வழங்கப்பட்ட சட்டம். இறைவன் யாருக்கும் அநீதி இழைக்க மாட்டான். சில பேருக்கு நல்லது செய்து சில பேருக்கு தீமை செய்து இப்படி அநீதி இழைக்க மாட்டான். அவரவர்களுக்கு அவரவர்களுடைய உரிமைகள் வழங்கப்பட வேண்டும்.
ஆக அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, இந்த மார்க்க சட்டத்திலே ஏழைகளுக்கு அவர்களுடைய உரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல சட்டங்கள் சொல்லப்பட்டுள்ளன. உதாரணத்திற்கு ஏழைகளுக்கு வசதி படைத்தவர்கள் அவ்வப்போது தான தர்மங்கள், அரபியில் சதகாத் என்று சொல்லுவோம், சதகா, தான தர்மங்கள் சதகா அதிகமாக தர வேண்டும் என்று ஒரு பக்கம் மார்க்கம் வலியுறுத்துகிறது. பொதுவாகவே பசித்தோருக்கு உணவளிப்பது, ஆடை இல்லாதவருக்கு ஆடை அணிவிப்பது என்றெல்லாம் பல விஷயங்களை வலியுறுத்துகிறது மார்க்கம். குர்ஆனுடைய கடைசி கடைசி அத்தியாயங்கள், சின்ன சின்ன அத்தியாயங்கள் உண்டு. அதை நாம் படித்து பார்த்தால் எத்தனையோ அத்தியாயங்களில் ஏக இறைவன் ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதையும், ஏழைகளுக்காக செலவு செய்ய வேண்டும், உறவினர்களில் உள்ள ஏழைகளுக்கு குறிப்பாக அனாதைகளுக்கு குறிப்பாக உதவி செய்ய வேண்டும் என்பதை பல விதத்தில் நமக்கு வலியுறுத்துகிறான். எத்தனையோ வசனங்கள் குர்ஆனிலிருந்து நம்மால் எடுத்து காட்ட முடியும். ஏழைகளுக்கு அதிகம் செலவு செய்ய வேண்டும், தான தர்மங்கள் அதிகமாக தர வேண்டும் என்பதை மார்க்கம் எப்படி வலியுறுத்துகிறது என்பதை சொல்வதற்காக. இது பொதுவாக தான தர்மங்கள். அதில் வசதி படைத்தவர்களிடத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு பொருளாதாரம் இருந்தால் அவர்கள் மீது ஜகாத் என்கிற கடமையான தர்மம் என்பது வந்துவிடும். அவசியம் அவர்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த தர்மத்தை கொடுத்தே ஆக வேண்டும். அதற்கு நாம் தனித்தனி பல சட்டங்கள் உண்டு. பொதுவாக உள்ள ஒரு சட்டம் தான் 100இல் 2.5% ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. 100இல் 2.5% இந்த வசதி படைத்தவர் அவசியம் தர்மமாக கொடுக்க வேண்டும். அதுக்கு பேர் தான் என்னது? ஜகாத். ஜகாத் என்கிற தர்மம். நான் எப்போதும் இந்த சட்டத்தை சொல்லும் பொழுது ஒரு உதாரணம் சொல்வதுண்டு. சில வருடங்கள் முன்பு ஒரு பத்திரிகையில் நான் பார்த்தேன், படித்தேன். இந்த மிகப்பெரிய பணக்காரர் இருக்கிறாரே எலான் மஸ்க், அவரிடத்தில் எவ்வளவு பொருளாதாரம், எத்தனையோ மில்லியன் டாலர்ஸ் அநேகமாக அல்லது எத்தனையோ பில்லியன் டாலர்ஸ் இருக்கிறது. அவர் தன்னுடைய பொருளாதாரத்தின் 2%, 2% ஏழைகளுக்கு கொடுத்து விட்டால், உலகத்தில் உள்ள அத்தனை ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்து விட்டால், உலகத்தில் உள்ள அத்தனை ஏழைகளும் வறுமை கோட்டை விட்டு மேலே வந்து விடுவார்கள். கவனிக்க வேண்டும் அன்பானவர்களே, என்ன ஆய்வை பதிவு செய்கிறார்கள். எலான் மஸ்க் ஒரே ஒரு பணக்காரர், உலகத்தில் உள்ள அந்த ஒரே ஒரு பணக்காரர் தன்னுடைய பொருளாதாரத்தின் 2% பிரித்து கொடுத்து விட்டால் உலக ஏழைகள் வறுமை கோட்டுக்கு மேலே வந்து விடுவார்கள். அப்படி இருக்க ஷரியத் சட்டம் சொல்லக்கூடிய வழிமுறைப்படி உலகத்தில் உள்ள எல்லோரும் மார்க்க சட்டங்களை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக மாறி அவர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தின் 2.5% ஏழைகளுக்கு கொடுக்க ஆரம்பித்து விட்டால், அவரவர்கள் அவரவர்களுடைய பகுதிகளில் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் ஏழ்மை என்பது ஒரு வருடத்திலே போய்விடும் உலகத்தை விட்டு. அவ்வளவு அழகான சட்டம். காரணம், ஏழைகளுடைய உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக. சரி, ஒரு பக்கம் ஏழைகளுக்கு இப்படி உரிமை தர வேண்டும் என்கிற பெயரில் மார்க்கம் என்ன செய்யவில்லை, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய அந்த வசதி படைத்தவர்கள் பணக்காரர்கள் மீது அளவு மீறிய சுமையையும் போடவில்லை, பாரத்தையும் போடவில்லை. ஆக 100இல் 2.5% என்பது என்ன பெரிய பாரமா அது? அரசாங்கம் போடக்கூடிய டாக்ஸ் எல்லாம் பார்த்தால் 100இல் 2.5%, அதுவும் என்னது, மாதா மாதம் கொடுக்க வேண்டுமா? மார்க்கம் சொல்கிறது இல்லை, வருடத்தில் ஒரு முறை, வருடத்தில் ஒரு முறைதான். அதுவும் என்னென்ன பொருளாதாரத்தை வைத்திருக்கிறார்களோ அத்தனை பொருட்களிலும் இந்த தர்மம் கொடுப்பது அவசியம் கிடையாது. சில பொருட்களில் தான். ப்ராப்பர்ட்டியாக நான் நிறைய நிலங்களை வாங்கி போட்டு, ப்ராப்பர்ட்டியாக விற்பனை செய்வதற்கல்ல, ப்ராப்பர்ட்டியா வாங்கி வாங்கி போட்டு இருக்கிறேன் என்றால் அந்த ப்ராப்பர்ட்டிக்கெல்லாம் தர்மம் கொடுப்பது கட்டாயம் கிடையாது. விரும்பினால் கொடுக்கலாம், கட்டாயம் கிடையாது. ஆக ஒவ்வொரு பொருளிலும் இந்த 2.5% தர வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லை. அதே போல 20% தாருங்கள், 28% தாருங்கள் என்றும் மார்க்கம் சொல்லவில்லை. 2.5% வருடத்தில் ஒரு முறை, எல்லா பொருட்களில் கிடையாது, மார்க்கம் சொன்ன சில பொருட்களில். ஆக பணக்காரர்களுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு அவர்களுடைய சக்தியை மீறி பாரத்தை தரக்கூடாது. ஏழைகளுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போல்தான் ஆண்கள் பெண்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு காலகட்டம் இருந்தது. இன்று கூட பல இடங்களில் பல மதங்களில் பெண்களுக்கென உரிமைகள் கிடையாது, பெண்களுக்கென உரிமைகள் கிடையாது. குறிப்பா பழைய காலத்திலும் பெண்களை பெண்ணாகவே மதிப்பது கிடையாது. பெண்ணை வெறுமனே இச்சை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிஷின், குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கான ஒரு மிஷின். இது போன்றுதான் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது யாருக்காவது சிரமமாக இருக்கலாம். இப்படிதான் பழைய காலத்தில் பெண்களை வைத்திருந்தார்கள்.
காட்டு மிராண்டித்தனமாக வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு அவர்களுடைய உரிமைகள் கொடுக்கவில்லை. பெண்களை பெண்களாக, மனிதர்களாக, ஆணுக்கு ஒரு துணையாக மதிக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் இஸ்லாம் வந்தது. இஸ்லாம் வந்து பெண்களுக்கு உரிமைகளை கொடுத்து எப்படி கண்ணியப்படுத்தியது என்று சொன்னால், குர்ஆனிலே சூரத்துன் நிசா, பெண்கள் என்கிற பெயரில் ஒரு தனி அத்தியாயம் உண்டு. பெண்களுக்கு சொத்தில் உரிமைகள் சொல்லப்பட்டன. ஒரு வரம்பே இல்லாமல் 10 திருமணங்கள், 20 திருமணங்கள் என்று முடித்துக் கொண்டிருந்த அந்த சமூகத்துக்கு மத்தியில் இஸ்லாம் வந்து 10 20 எல்லாம் செய்ய முடியாது, அதிகபட்சம் 4 தான் என்று வரம்பு போட்டது. கணவன் மீது என்னென்ன கடமைகள், என்னென்ன பொறுப்புகள் என்பதை வரையறுத்து இது அவசியம் ஒரு ஆண் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. பெண்ணை சிரமப்படுத்தக்கூடாது என்பதற்காக. பெண்களுடைய சொத்துரிமை, பெண்களுடைய மானம் மரியாதை பாதுகாப்பது, குடும்பத்தில் வாழும் பொழுது பெண்களுக்கு என்ன உரிமை உண்டு, சமூகத்தில் என்ன ரைட்ஸ் உண்டு, அத்தனை விஷயங்களையும் மார்க்கம் தெளிவாக எடுத்து சொன்னது. ஆனால் மக்கள் இன்று இஸ்லாத்தை குறித்து என்ன செய்கிறார்கள்? பெண்களை அடக்குமுறையோடு கையாளக்கூடிய மார்க்கம். சில வருடங்கள் முன்னாடி எடுத்து பார்த்தால் தெரியும், இந்த பூமியில் பெண்களை எப்படி மற்ற சமூக மக்கள் வைத்திருந்தார்கள் என்று. நமக்கு இந்தியாவை பற்றி தெரியாதா? இந்தியாவில் ஒரு காலகட்டம் வரை இருந்த ஒரு சட்டம் என்ன? ஆண் இறந்து விட்டால் கணவன் மனைவி தீக்குளிக்க வேண்டும் என்கிற சட்டம் ஏதோ சொல்வார்கள். எப்படியெல்லாம் இருந்துச்சா இல்லையா? பல இடங்களில் மேல் ஜாதி கீழ் ஜாதி என்கிற அந்த பிரச்சனையில் பெண்கள் மேலாடை அணியக்கூடாது. நவுதுபில்லா, மான மரியாதையுடைய அந்த ரைட்ஸ் கூட பெண்களுக்கு வழங்கப்படவில்லையே பல இடங்களிலே. ஆனால் இஸ்லாம் பெண்களுக்கு பொருளாதாரம் விஷயத்திலே, மான மரியாதை விஷயத்திலே, குடும்ப வாழ்க்கை விஷயத்திலே என்று பெண்களுக்கு பெண்களுடைய உரிமையை வழங்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. ஆக பெண்களுக்கு பெண்களுடைய உரிமைகள் என்று சொன்னால், அதே போல ஆண்களுக்கு ஆண்களுடைய உரிமைகள், ஆண்களுக்கு ஆண்களுடைய உரிமைகள், பெண்களுக்கு பெண்களுடைய உரிமைகள், குழந்தைகள் என்றால் குழந்தைகளுடைய உரிமைகள், பெற்றோருடைய உரிமைகள் என்று அத்தனை மக்களுக்கும் சரியான உரிமைகளை, அவரவர்களுக்கு அவரவர்களுடைய உரிமைகளை வழங்கக்கூடிய உண்மையான சத்திய மார்க்கமாக, இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கமாக இது இருக்கிறது. ஆட்சியாளர்கள் வாழ்கிறார்கள் சொன்னால், ஆட்சியாளர்கள், ஆட்சி செய்பவர்கள், அதிகாரத்துள்ளவர்கள், அவர்களுக்கு என்ன உரிமைகள்? ஆட்சியாளர்களுக்கு எதிராக பொதுமக்கள் பொது வெளியில் என்ன செய்யக்கூடாது, கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடாது. இது யாருக்காக சொன்ன சட்டம்? அந்த ஆட்சியாளர்களுக்காக, பொதுமக்களுக்காகவும் அதே நேரத்தில் ஆட்சியாளருக்காகவும்.
அதே போல் பொதுமக்களுடைய உரிமைகள் என்ன? பொதுமக்களுடைய உரிமைகளை அல்லாஹ்வுக்கு பயந்து ஒரு ஆட்சியாளர் எப்படி பொறுப்பாக வழங்க வேண்டும், பொதுமக்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்கிற உபதேசங்களை ஆட்சியாளர்களுக்கு தருகிறது என்று சொன்னால், இன்னொரு பக்கம் ஆட்சியாளருக்கு எதிராக பொதுவெளியில் பேசக்கூடாது, மக்களை தூண்டிவிடக் கூடாது, கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடாது. மாறாக ஆட்சியாளருக்கு அழகிய விதத்தில் தான் உபதேசம் செய்ய வேண்டும், ஆட்சியாளருக்கு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எவ்வளவு அழகான மார்க்கம் என்று பாருங்கள். எவ்வளவு பேலன்ஸாக சிலருக்கு உரிமைகள் தந்துவிட்டு சிலரை அப்படியே மறந்து விடுவது, அப்படி இல்லாமல் பேலன்ஸ். பணக்காரர்களுக்கும் உரிமைகள், ஏழைகளுக்கும் உரிமைகள், ஆண்களுக்கும் உரிமைகள், பெண்களுக்கும் உரிமைகள், பெற்றோருக்கும் உரிமைகள், குழந்தைகளுக்கும் உரிமைகள், ஒரு தனி நபருக்கும் உள்ள உரிமைகள், சமூகத்துக்கு உள்ள உரிமைகள், பொதுமக்களுக்கு உள்ள உரிமைகள், ஆட்சியாளர்களுக்கு உள்ள உரிமைகள் என்று அத்தனை மக்களுக்கு அவரவர்களுடைய உரிமைகளை சரியாக தரக்கூடிய ஒரே மார்க்கம் அல்லாஹ் வழங்கிய மார்க்கம். இதை விட்டால் எல்லாமே மனிதர்கள் உருவாக்கிய மதங்கள், மனிதர்கள் உருவாக்கிய சட்டத்திட்டங்கள். அதில் ஒருபோதும் இத்தகைய அழகான ஒரு விஷயத்தை நம்மால் காணவே முடியாதாக. அன்பானவர்களே, மார்க்க சட்டங்கள், இந்த ஷரியத் சட்டங்கள் எப்படிப்பட்ட அழகான சட்டங்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? உளப்பூர்வமாக நாம் அதை புரிந்து கொண்டால் மட்டுமே அந்த சட்டங்கள் நமக்கு சொல்லப்படும் பொழுது அதை நாம் மனதார ஏற்று அதை நடைமுறைப்படுத்த முயற்சிப்போம். மார்க்கம் அவரவர்களுக்கு தரக்கூடிய உரிமைகளை எல்லோரும் அல்லாஹ்வுக்கு பயந்து சரியாக தந்து வாழ்வார்களே ஆனால் குடும்ப பிரச்சனைகள் பலது வராது, சமூகத்தில் உள்ள பல பிரச்சனைகள் வராது, பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி. அவரவர்கள் மார்க்கம் சொன்ன வழிமுறைப்படி ரைட்ஸை கொடுத்து விட்டால் பிறருடைய உரிமைகளை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் நம்முடைய இந்த ஷரியத்துடைய சட்டங்கள் எவ்வளவு அழகான, எவ்வளவு பொருத்தமான, மனித குலத்துக்கே நன்மை சேர்க்கக்கூடிய, இம்மை மறுமையின் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய சட்டங்கள் என்பதை உளப்பூர்வமாக அதை புரிந்து வாழ்க்கையில் அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.